உண்மையாவே மக்களாகிய நாம நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு தருணமா எடுத்துக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவர் கோட்டத்துல பத்தொன்பதாம் தேதி காலையில ஒன்பதுல இருந்து ஒரு மணிக்குள்ளார நம்மளோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கி ஒடுக்குனவங்களுக்கு நம்ம தட்டி கேட்கிறோம், போறோம், ஜெயிக்கிறோம்.
தளபதி எல்லா ஓட்டையும் எனக்கு போட்டுருங்க, மற்றெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. பெங்களூர்ல இருக்காங்க ஜெயிலுக்குள்ள. அவங்க சூப்பர்ப்பா.
ஓட்டு போட்டுருவீங்க. தமிழுக்கு மூன்று எழுத்து ஓட்டு, எனக்கு தமிழும் மூணு, ஓட்டு மூணு.
நாமும் நாமும் மூன்று எழுத்து.
நாமமும் மூணு, நாமமும் மூணு,
அவளுக்கு அளவிற்கும் வா வருபவர்களுக்கு எல்லா ஓட்டுகளுமே எங்களுக்கு ஓட்டு கொள்ளுங்கள், அவருக்கு மற்றதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க.
நமக்கு நாமமே.
நமக்கு நாம்.
நமக்கு நாமவே என்று சொல்லிக்கிட்டு கிளம்பிடுவாரு.
போடு போடு, இவங்களே கையெழுத்து போடுவாங்க, இவங்களே ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க.
எத்தனை கோடி மக்கள் வந்து பாத்துட்டு இருக்காங்க சொல்றோம். ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி இருந்தாலும் எங்க சசிகலா அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்களோட ஆட்சி தான் நடக்கும், தினகரன் ஐயா ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு இருக்கிறப்ப மீடியாலே இவ்வளவு பட்ட பகல சொல்றாங்கன்னா இந்த மக்களால என்ன செஞ்சிட முடியும், அவங்களால எதிர்த்து என்ன பண்ணிட முடியும்ன்ற ஒரே ஒரு விஷயம் தான்.
அது வந்து இல்லம்மா,
நம்ம எப்பவுமே வந்து நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா வந்து மக்கள் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு. இதுவரையும் தமிழகத்துல இருக்கட்டும், ஏன் நம்ம சவுத் India லே வந்து நடக்காத ஒரு பெரிய புரட்சி ஜல்லிக்கட்டு இதுல நடந்துச்சு. உண்மையாவே ஓட்டு போட்டது எனக்கு என்ன அப்படின்னு நினைச்சிருந்தான் அப்படின்னா அது நடந்தது. எம்எல்ஏ இருக்கிறானா என் மக்களா எனக்கு ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல ஒரு தனிநபரா வந்து எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். இந்த எம்எல்ஏ கிட்ட நீ ஏன் இப்படி பண்ண, நீ எதுக்கு இவனுக்கு சப்போர்ட் பண்ண, எதுக்கு இப்படி நடந்தது, ஏன் மக்களை கண்டுக்கல எனக்கு கேட்கணும்னு ஆதங்கம் இருக்கும். உண்மையாவே மக்களாகிய நாம நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு தருணமா எடுத்துக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவர் கோட்டத்துல பத்தொன்பதாம் தேதி காலையில ஒன்பதுல இருந்து ஒரு மணிக்குள்ளார நம்மளோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கி ஒடுக்குனவங்களுக்கு நம்ம தட்டி கேட்கிறோம், போறோம், ஜெயிக்கிறோம். தமிழகத்துல புரட்சின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு இஷ்யூவா இருக்கட்டும், அங்கேயே வந்து பறையோட முக்கியத்துவம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஏன் நம்மளா போய் வாசிக்கலையா, அது எல்லா மீடியாவில கவர் பண்ணலையா, ஒரு பெரிய இஷ்யூவா ஆக்கலையா? எத்தனை கோடி மக்கள் வந்து பாத்துட்டு இருக்காங்க சொல்றோம். ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி இருந்தாலும் எங்க சசிகலா அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்களோட ஆட்சி தான் நடக்கும், தினகரன் ஐயா ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது வந்து அவர் சொன்னது வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சொன்னாங்களா?
அப்படி இருக்கிறப்ப மீடியாலே இவ்வளவு பட்ட பகல சொல்றாங்கன்னா இந்த மக்களால என்ன செஞ்சிட முடியும், அவங்களால எதிர்த்து என்ன பண்ணிட முடியும்ன்ற ஒரே ஒரு விஷயம் தான்.
இல்லம்மா.
இன்னைக்கு ஆர்கே நகர்ல தினகரனை வந்து நிக்க வச்சிருக்காங்கயா. இப்ப சொல்றேன், தினகரனை நிக்க வச்ச அடுத்த நிமிஷமே வந்து எப்படியாவது பண்ணி அவங்க ஜெயிக்க வச்சிருவாங்க. நம்ம ஓட்டு போட்டது வந்து சிஎம்க்கு கிடையாது, எம்எல்ஏஸ்க்கு. இப்ப எம்எல்ஏன்றவங்க வந்து தொகுதியில இருக்கணும். இப்ப இந்த கூவத்தூர் பிரச்சனை வந்தப்ப ஒரு எம்எல்ஏ கூட தொகுதி பக்கமே போகலன்னு சொல்லிட்டு மக்கள் அவ்வளவு போராடினாங்க.
ஆனா கொஞ்சம் கோவத்துல தான் இருக்காங்க, பயங்கரமான கோவம் வெறியில இருக்காங்க.
என்ன கோவம் வந்து என்ன பிரயோஜனம்?
அதோட
தேர்தல் வந்தா மறக்க போறாங்க.
நம்ம எப்பவுமே வந்து நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா வந்து மக்கள் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. இதுவரையும் தமிழகத்துல இருக்கட்டும், ஏன் நம்ம சவுத் India லே வந்து நடக்காத ஒரு பெரிய புரட்சி ஜல்லிக்கட்டு இதுல நடந்துச்சு. உண்மையாவே ஓட்டு போட்டது எனக்கு என்ன அப்படின்னு நினைச்சிருந்தான் அப்படின்னா அது நடந்திருக்காது.
போராட்டத்துக்குள்ள வந்தவங்க என்னென்னமோ பேசுறாங்கன்னு என்னென்னமோ பேசல, Tamilnadu ல நடந்த பிரச்சனைகளை பத்தி தான் பேசணும்.
இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏன் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா, ஓட்டு போட்டவங்க சரியில்லை, நம்ம தேர்ந்தெடுத்த எம்எல்ஏக்கள் வந்து நம்மளுக்கு எந்த உறுதுணையும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவங்க தான் அந்த மக்கள் கூட்டம். எத்தனையோ பேருக்கு பயப்படாதவங்க இந்த மாணவர்கள் கூட்டத்துக்கு பயப்படுறாங்கிறதுக்கான ரீசன் மாணவர்கள்ட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு.
சரி, எனக்கு என்ன டவுட்னா, இப்போ உச்சி வரையில நின்று நம்ம இப்படி பேசுறோம், இப்போ நம்ம பேசுறதுல தான் அவங்க கேட்க போதா
ஒரு எம்எல்ஏ இருக்கிறானா என் மக்களா எனக்கு ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல ஒரு தனிநபரா வந்து எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். இந்த எம்எல்ஏ கிட்ட நீ ஏன் இப்படி பண்ண, நீ எதுக்கு இவனுக்கு சப்போர்ட் பண்ண, எதுக்கு இப்படி நடந்தது, ஏன் மக்களை கண்டுக்கல எனக்கு கேட்கணும்னு ஆதங்கம் இருக்கும்.
இல்ல?
தளபதி எல்லா ஓட்டையும் வேலையை போட்டுருங்க, மற்ற எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. பெங்களூர்ல இருக்காங்க ஜெயிலுக்குள்ள, அவங்க சூப்பர்ப்பா.
அப்படின்ட்டு அவர் கிளம்பிடுவாரு, அவங்க பாத்துக்குவாங்க. சரி, அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி எப்படி இருந்தா என்ன, எதிர்கட்சி அந்த மாதிரிதான் இருக்கும்.
ஓட்டு போட்டுருவீங்க. தமிழுக்கு மூன்று எழுத்து ஓட்டு, எனக்கு தமிழும் மூணு ஓட்டு மூணு,
நாமும் நாமும் மூன்று எழுத்து.
நாமமும் மூணு, நாமமும் மூணு,
அவ்வளவு உங்களுக்கு அப்படின்றவனா
அது சரி, அங்கதான் சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்தபடி இறங்கி பார்த்தானா
தமிழகத்திலே அனைவருக்கும் மாபெரும் கிடைக்கு எல்லா ஓட்டுகளுமே எங்களுக்கு ஓட்டு கொள்ளுங்கள், அவருக்கு வந்ததை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
நமக்கு நாமமே.
அவங்களும் கிளம்பிடுவாங்க.
நமக்கு நாமே.
நமக்கு நாமவே என்று சொல்லிக்கிட்டு கிளம்பிடுவாரு.
நாமே போடு போடு, இவங்களே கையெழுத்து போடுவாங்க, இவங்களே ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆட்சி சரியில்லைன்னா நாடே குப்பை தொட்டி ஆக்கிடுவாங்க. அதுதான் இப்ப நடக்குது.
இங்க இருக்கிறவங்க தட்டி கேட்கணும்பா.
India வோட குப்பை தொட்டி Tamilnadu நினைச்சிட்டு இருக்காங்க.
இங்க இருக்கிறவங்க தட்டி கேட்கணும். முதல்ல மாணவர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், நேரடியா ஆட்சியில இருக்கவங்களை தட்டி கேட்கணும். உண்மையாவே மக்களாகிய நாம நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு தருணமா எடுத்துக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவர் கோட்டத்துல பத்தொன்பதாம் தேதி காலையில ஒன்பதுல இருந்து ஒரு மணிக்குள்ளார நம்மளோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கி ஒடுக்குனவங்களுக்கு நம்ம தட்டி கேட்கிறோம், போறோம், ஜெயிக்கிறோம்.